APPATHA SAMAYAL வாசலுக்கு வணக்கம்ப்பா. இப்போ கர்ப்பிணி பெண்கள் கேட்டிருந்தீங்க, அந்த மாதிரி எனக்கு 3 மாசத்துல வயிற்று வலிக்குது செய்யுது, 5 மாசத்துல வயிற்று வலிக்குது, மோஷன் ஒரு மாதிரி போகுது, வலிச்சு வலிச்சு போகுது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்கப்பா. அவங்களுக்காண்ட ஒரு முக்கியமான ஹோம் ரெமெடி தான் சொல்ல போறேன். இப்போ எனக்கு நான் வந்து வயிற்று வலியா உள்ளவங்களுக்கு, வயிற்றுப்புண் உள்ளவங்களுக்கு வந்து இந்த மிளகு தக்காளி வந்து நான் மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன், அதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். தேங்காய் பால் சாப்பிடணும்னு சொல்லியிருந்தேன். இதுல இன்னும் முக்கியமான மருத்துவம் என்னன்னு கேட்டோம்னா, அதை பாருங்க, கசகசா எடுத்து வச்சிருக்கோம். இது வந்து ரொம்ப குளிர்ச்சியான பொருள்பா. இந்த கசகசா என்ன செய்யணும், நைட்ல இந்த பாருங்க, இந்த ஸ்பூன் அளவுல, அதாவது பெரியவங்க இருந்தா ஒரு 2 டீஸ்பூன் எடுத்து நைட்ல ஊற வச்சிடணும். சும்மா வெறும் தண்ணியில, பச்சை தண்ணியில நல்லா போட்டு ஊற வச்சிடணும். இது காலையில நல்லா ஊறி இருப்பா. இது காலையில நல்லா ஊற உடனே அதை என்ன செய்யணும், மிக்சியில போட்டு நல்லா அரைச்சிடணும். அரைச்சு வலுவல்னு எடுத்துக்கிட்டு உங்க ஏரியால வந்து வெள்ளாட்டம் பால் கிடைச்சிச்சுன்னா அந்த வெள்ளாட்டம் பாலை வாங்கி காய்ச்சாமையே இந்த அரைச்ச கசகசா விழுத அதுல போட்டு நீங்க சாப்பிட்டுட்டு வர பட்சத்துல கிட்டத்தட்ட இதை தொடர்ந்து நீங்க சாப்பிடணும். இப்ப வயிற்றுப்போக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னா, வயிற்று வலி இருக்குது, வயிற்றுப்போக்கு வருது, நலுக்கி நலுக்கி போகுது அப்படின்னு சொல்றவங்களுக்குலாம் ஒரு நாள் 2 நாள் சாப்பிடக்கூடாதுப்பா. 2 நாள் சாப்பிடும்போது சரியாயிரும். ஆனாலும் இந்த கசகசா மருந்து நான் சாப்பிட்றதுக்கு நல்லாத்தே இருக்கும். அதனால தொடர்ந்து ஒரு 5 நாளைக்கு நீங்க சாப்பிடணும்ப்பா. அப்ப சாப்பிடும்போது இந்த உடல் சூடு வந்து நல்லா தணியும், வயிறு வந்து குளிர்ச்சி ஆயிரும். அதனால இந்த கசகசா ஊற வச்சு சாப்பிடணும்னு சொல்லியிருக்கேன். இப்ப ஆட்டுப்பால் கிடைக்காது எங்க ஏரியால அப்படின்னு நீங்க சொல்றவங்கன்னா, ஆட்டுப்பால் கிடைச்சா ரொம்ப நல்லது. இல்லையா பசும்பால், பசும்பால்ல இதை அரைச்சு நம்ம சேர்த்து காலையில சாப்பிடணும்ப்பா. வெறும் வயிற்றுல சாப்பிடணும். இதை எப்ப சாப்பிடணும்னு கேட்கக்கூடாது. அதனால நான் சொல்றேன், காலையில வெறும் வயிற்றுல அரைச்சு நம்ம சாப்பிடணும். இப்ப பசும்பால் எனக்கு பிடிக்காது, நான் பால் சாப்பிட்றேன் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. அவங்களுக்கு என்ன கேட்டோம்னா, வீட்டுல தயிர் இருந்தாலும் சரி, மோர் இருந்தாலும் சரி, இதை அரைச்சு அந்த மோரோ தயிரோ இதெல்லாம் கலக்கி காலையில ஒரு நேரம் வீதம் 5 நாளைக்கு நீங்க சாப்பிடணும். அப்படி சாப்பிடும்போது இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு உண்டான அந்த வயிற்று, அதாவது வயிற்று புண்ணு, வயிற்று வலி, வயிற்று போக்கு, இது மாதிரி கர்ப்பிணி பெண்கள் மட்டும் இல்லப்பா, மத்த எல்லாத்துக்குமே இந்த வயிற்றுல உள்ள உபாதைகளுக்கு பூரா இது வந்து நல்ல முக்கியமான மருந்துப்பா. அதனால நான் சொல்றேன், இந்த கசகசாவை ஊற வச்சு நீங்க பால்ல கலக்கி சாப்பிட்டு பாருங்க, சரியாகும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.